இறைவருடைய திருச்செவிக்கு ஓதுவாமூர்த்திகள் விரும்புகிற திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அவங்க சாய்ஸ், எத்தனை பாட்டு வேணாலும் பாடலாம். அவங்க பொறுப்பில் விட்டுட்டோம். எங்கள் வழிபாடு முடிஞ்சது, நீ அவங்க கையில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது.
தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே, தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே, பழைய இதழ் பொங்க பொருகை தனிமேல் பரமகளினகையாடி தொண்டு கிழவனிவனா என இருமல் கிண்கிண முன்னுரையே புரள விழி துண்டு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விடவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலில் மிசை வரவேனோ. எந்தை வருகரவுனா யக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதா உயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலசூ இட வருக என்று பருவினோடு கோ சலை புகழ வருமாயல். சிந்தை மகிழும் அருகா புறவரிள வல்ஜி மருவும் அழகா, சிந்தை மகிழும் அருகா புறவரிள வஞ்சி மருவும் அழகா, அமர சிறை சிந்த அசுரர்கள் பேரோடு மடிய அடுத்தீரா. திங்களரவு நதி சூடிய பரமதந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரிலினிதே மருவி வள பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமதந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரிலினிதே மருவி வள பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா, சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா, அமர சிந்த அசுரர்களை பேரோடு மடிய அடுதீனா. திங்களரவு நதி சூடிய பரம சந்த குமர அலையே கரிபுருத செந்தில் நகரிலினிதே மருவி வள பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. மருவி வள பெருமாளே. மருவி வள பெருமாளே.